பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதில் பத்தாம் கணக்கு பார்க்கிறோம். பனிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு கயிறு கொடுக்கப்பட்டு அதை கொண்டு அதிகபட்ச பரப்புடைய முக்கோணம் அமைக்கப்பட்டால் அதன் பக்க அளவுகளை காண்க. பன்னிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு கயிறை கொண்டு ஒரு முக்கோணம் அமைக்கப்படுவதாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த பன்னிரெண்டு மீட்டரும் ஒரு முக்கோணத்தின் சுற்றளவாக அமையும். அதனுடைய அதிகபட்ச பரப்புடைய முக்கோணம் அமைக்கப்பட்டால் அதன் பக்க அளவு. அதிகபட்ச பரப்புனாவே அந்த முக்கோணமானது ஒரு சமபக்க முக்கோணமாக தான் அமையும். அப்போ இதற்கு முன்னாடி பார்த்த ஒன்பதாவது கணக்கில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய நிபந்தனை தான் எடுத்துக்காட்டு வினாவிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். எந்த ஒரு நிலையான சுற்றளவுக்கும் சமபக்க முக்கோணம் ஒரு மீப்பெரு பரப்பளவை கொண்டிருக்கும். சமபக்க முக்கோணமானது ஒரு மீப்பெரு பரப்பளவை கொண்டிருக்கும். முக்கோணத்தின் பக்கங்களின் நீளங்கள் முறையே A metre comma B metre மற்றும் சி மீட்டர் என்க. சி மீட்டர் என்க. முக்கோணத்தின் சுற்றளவு வினாவில் என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கு? அதாவது நீளமுடைய ஒரு சிறிய கயிறு கொடுக்கப்பட்டு அதை கொண்டு அதிகபட்ச பரப்பளவுடைய முக்கோணம் அமைக்கப்படுகிறது. எனவே பன்னிரெண்டு மீட்டர் நீளமுள்ள கயிறானது ஒரு முக்கோணத்தின் சுற்றளவாகத்தான் அமையும். சுற்றளவு மதிப்பானது பன்னிரெண்டு மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்று பக்கங்களின் கூடுதல் A plus B plus C equal to பன்னிரெண்டு. இது ஒரு சமபக்க முக்கோணம் என்பதால் ஏபிசி மூன்றுமே ஒன்றுக்கொன்று நமக்கு சமம். எனவே ஏபிசி சமபக்க முக்கோணம் என்பதால் A equal to B equal to C. A plus பிக்கு பதிலாகவும் ஏ ப்ளஸ் சிக்கு பதிலாகவும் ஏ ஈக்குவல் டு பன்னிரெண்டு, ஏ ப்ளஸ் ஏ ரெண்டு ஏ, ரெண்டு ஏ ப்ளஸ் ஏ மூணு ஏ ஈக்குவல் டு பன்னிரெண்டு. ஏயின் மதிப்பானது பன்னிரெண்டு பை மூன்று, ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னிரெண்டு. எனவே ஏ ஈக்குவல் டு மதிப்பு நாலு மீட்டர். பியும் சியும் ஏக்கு சமம் என்பதால் பி மற்றும் சி மற்ற பக்கங்களும் ஒரு நான்கு மீட்டர் பக்க அளவுகள் தான் இருக்கும். தேர்ஃபோர் முக்கோணத்தின் பக்கங்கள் பக்கங்களின் நீளங்கள் முறையே நாலு மீட்டர் கமா நான்கு மீட்டர் மற்றும் நான்கு மீட்டர் ஆகும். அதே சமயம் அந்த சமபக்க முக்கோணத்தின் பரப்பும் என்னன்னு கணக்கிடணும். சமபக்க முக்கோணத்தின் பரப்புக்கு உண்டான சூத்திரத்தை முதல்ல எழுதிடலாம். சமபக்க முக்கோணத்தின் சமபக்க முக்கோணத்தின் பரப்பு ரூட் மூணு பை நாலு ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள். ரூட் மூணு பை நாலு ஏயின் மதிப்பானது நாலு, நாலு ஸ்கொயர் எனும் பொழுது நாலு பெருக்கல் நாலுன்னு எழுதலாம். ஒரு நாலு நாலு கேன்சல் ஆக போக மதிப்பு நாலு ரூட் த்ரீ சதுர அலகுகள். நாலு ரூட் த்ரீ சதுர அலகுகள் ஆகும். Thank you.